ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த டாஸ்க் டூ முயல் மேக்ஸு, இதுக்கப்புறம் வந்துட்டு முயல் மேக்ஸ் ப்ரோன்னு வரும் போல இருக்குது. சரி ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பயங்கர மாதம் வந்து அந்த டாஸ்க் போச்சு. இதில் பக்காவாக புள்ளி கேங் ஸ்ட்ராட்டஜி பண்ணி இந்த ஃபஸ்ட்டு வந்து இந்த டீம் பிஏ வந்துட்டு துரத்தி அமிச்சிட்டு அவங்க அழகாக வந்துட்டு எல்லா பாயிண்டும் எடுத்துட்டாங்க. இதை லாஸ்ட்டாக இந்த கேம் முடியும் போது Poornima சொல்கிறாங்க இன்றைக்கி ரொம்ப ஃபேராக இருந்துச்சுன்னு. ஏன்னா அந்த டீம் வெளியே போயிட்டாங்க இல்லையா, அதனால் ஃபேராக இருந்துச்சான். நேற்று இந்த டீம் வந்துட்டு தோற்ற உடனே அந்த இது அக்ரேஷனில் வந்து துப்பிலாம் கொடுப்பாங்களாம். ஆனால் இந்த டைம் வந்து ஃபே ஃபேராக இருந்துச்சான். சரி, இந்த ஃபேரில் என்ன நடந்துச்சு தில்லாலங்கடி அப்படி பார்த்தீங்கன்னா, அது எப்படிப்பா நிக்சனுக்கு மட்டும் கரெக்டாக ரெண்டு கார்டு வந்து எலிமினேஷன் கார்டு வருது, ஒரு க்ரீன் கார்டு வருது, எப்படிப்பா அப்படி பார்த்தா பயபோல ஒரு பயங்கரமான ஒரு ட்ரிக்ஸை வந்து வேலை பார்த்துருக்காப்புல. அதாவது இந்த கிரிக்கெட்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பால் வந்துட்டு அதாவது டேம்பர் பண்ணுவாங்களாம், பாலை வந்துட்டு அதை வந்து படுசு பண்ணுவாங்களாம், கடிப்பாங்க, அப்புறம் இது பண்ணுவாங்க. ஏன்னா அந்த பால் வந்து ஸ்விங் ஆகணும், ஏதாவது ஆகணும், அதில் விக்கெட் வரும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி என்ன பண்ணியிருக்காப்புல, அந்த கார்டை எடுத்து கையில் வந்து அந்த முனையில் வந்துட்டு ஒரு சில பேர் பண்ணுவாங்க. இந்த சீட் ஆடும் போதெல்லாம் ஒரு சில பேர் பண்ணியிருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதை லைட்டாக அப்படி மடக்கி விடுவாங்க. அந்த மாதிரி ஒரு வேலையை நம்ம ஆள் பண்ணியிருக்காப்புல, அதை அழகாக எடுத்து பூச்சி போட்டாங்க. ஸோ எவ்வளோ கேவலமாக இந்த bigboss கேமை விளையாட முடியுமோ அந்த கேவலமான விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம ஆள் நிக் Nixon பண்ணுவாப்புல. இதில் வேற வந்துட்டு அதை மார்க் பண்ணதுக்கப்புறமா vijay varma கிட்ட கண்ணை மூடிட்டு பண்ணுறாராம், காலை தொட்டு பார்ப்பாராம், அதில் எதில் வந்து அந்த மார்க் இருக்க எட்ஜில் அதை வந்து எடுத்துப்பாராம். அதுக்கப்புறம் அதை வந்து கிடச்சது வந்துட்டு ரெட் கார்டாம். உடனே வந்துட்டு மணி Raveena தூக்குவாராம். இதுக்கெல்லாம் மெயின் யார் தெரியுங்களா ரீசனு? இந்த Raveena. ரவீனாவுக்கு கரெக்டாக அந்த கார்டு கிடைக்கும் போது வந்துட்டு நிக்சனே இல்லை மற்றவங்களை யாரோ தூக்கி அந்த கேமே மாறி இருக்கும். ஸோ இப்போ வந்து வசமாக நம்ம ஆள் Nixon மாட்டிருக்காப்புல. ஸோ நீங்கள் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்ன போயிட்டுருக்குன்னா, நம்ம vijay varma ஷஃபுல் பண்ணுற விதமே வந்துட்டு நிக்சனுக்கு வந்துட்டு அவராக வந்துட்டு அப்படியே ஷஃபுல் பண்ண மாதிரி பண்ணிவிட்டு கடைசியில் வந்து எந்த கார்டு எங்கே இருக்குன்ற மாதிரி காமிச்சு அந்த விரலை வந்துட்டு ஒரு டைரக்ஷனில் வச்சு அதை வந்து இவர் கீழே உத்து பார்த்து அந்த டைரக்ஷனுக்கு ஏற்ற மாதிரி எடுத்த கார்டு எல்லாமே அவருக்கு வந்து அந்த மாதிரி தான் மாட்டிருக்கு. இதில் என்ன ஹைலைட் பார்த்தீங்கன்னா, இந்த Nixon வந்து அந்த விஷயங்களை பண்ணும்போது பூர்ணிமாவும் பார்த்துருக்காங்க போல இருக்குது. அங்கே வந்து அதை பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி ஒரு குரலும் வருது. அந்த நேரத்தில் மாயாவும் இந்த விஷயங்கள் கவனிக்கிறாங்க. அதை நீங்கள் சொல்லாதீங்கன்னு வந்து இந்த பக்கம் Poornima சொல்கிற மாதிரி விஷயங்களும் போகுது. கூடவே vijay varma இதை பண்ணுறதெல்லாம் பார்த்து சிரிக்கிறாப்புல. ஸோ இது பக்காவாக பார்த்தீங்கன்னா இந்த புள்ளிகாங் பண்ண கேவலமான விஷயம்ன்றது கரெக்டாக தெரியுது. இதுக்கு கமல்ஹாசன் அவர்கள் கண்டி கண்டிப்பாக வச்சு செய்யணுன்றது மக்களோட கருத்து. என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் போயிட்டுருக்கு. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், நிக்சனுக்கு மட்டும் எப்படி ரெட் கார்டு கரெக்டாக வந்துட்டு வந்துச்சு, அதே மாதிரி எலிமினேட் பண்ணுற விஷயங்களும் நடந்துச்சு? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இங்கே அவர் பண்ண தில்லாலங்கடி வேலையை பற்றி என்ன நினைக்கிறீங்க? பாய் நண்பர்களே.